விஜய் கட்சியை பற்றி ஒரு சர்வே வந்திருக்கு. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி 105 இடத்துல ஜெயிக்குமா, அதிமுக 80 இடத்துல ஜெயிக்குமா, admk 70 இடத்துல ஜெயிக்குமா? கணக்கே இடிக்குது. அதிமுக 60 இடத்துல ஜெயிக்குமா, திமுக 75 80. ஆனால் விஜய் இது மட்டும் 105 தான். அப்போ மக்கள் மனசு மாறிட்டாங்களா? விஜய்க்கு அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வரும். ஆனால் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆதவ் அர்ஜுன் இருக்காரு, இவர் வந்துக்கிட்டு இந்த பிரசாந்த் கிஷோருங்கிற ஃப்ராடுக்கிட்டே இருந்தார். அந்த ஃப்ராடு இதே வேலை தான் பண்ணுவான். எலெக்ஷன் இருக்கும்போது இவனே வந்து இது உருவாக்குவான், இவனே வந்து சர்வே உருவாக்கி இந்த ஆளே வந்துக்கிட்டு அவ்வளோ செல்வாக்கு இருக்குது, இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு மக்களை முட்டாளாக்குவான். அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்தாலே ஆதவ் அர்ஜுன். இப்போ இவரே என்ன பண்ணுறாரு, சர்வேங்கிற பேரில் ஒவ்வொரு ஏஜென்சியும் இவங்களுக்கு ரூபா கொடுத்து இவ்வளோ சீட்டு வரும் இவ்வளோ சீட்டு வரும்னு சொல்லுங்கன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த சர்வேயை யாரும் நம்பாதீங்க, தகுதியின் அடிப்படையில் நீங்கள் ஓட்டு போடுங்க. அதனால் ஃப்ராட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க விஜய் கட்சியிலையும் அப்படிங்கிறது தெரியுது. விஜய்க்கு 105 சீட்டுங்கிறதெல்லாம் கனவில் கூட நடக்காத விஷயம். என்னுடைய அரசியல் அனுபவத்தில் விஜய்க்கு 10% ஓட்டு தான், இன்னும் கொஞ்சம் கூட போனால் 15, அவ்வளோதான். கூட்டி கழிச்சு பாருங்கள், இதுதான் வரும். அதனால் விஜய் ஆட்சிக்கு ஒரு தனியாக ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை.